Hello friends, welcome back our channel. Friends, ராணவுக்கு அடிபட்டது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அண்ட் மண்டே எபிசோடில் வந்துட்டு மண்டே எபிசோட்லேருந்து ஃபேக்ட்ரி டாஸ்க் நடந்துகிட்ருக்கு. அந்த ஃபேக்ட்ரி டாஸ்கில் எல்லா பொருளையும் எடுக்க போகிறப்ப ஜெஃப்ரிக்கும் ராணவுக்கும் ரொம்ப பெரிய ஒரு சண்டை. அந்த சண்டையில் வந்துட்டு ரெண்டு பேரும் அடித்து உருண்டதில் அந்த ராணவோட தோள்பட்டையில் வந்து அடிபட்டுருச்சு. பட் ஜெஃப்ரி வந்துட்டு சொன்னார், இல்லை ராணவ் வந்துட்டு நடிக்கிறான் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அந்த ராணவ் வந்து ரொம்ப வலியால் துடிக்கும் போதுட்டு சௌந்தர்யாவுமே இவர் நடிக்கிறானா என்னன்னு எனக்கே தெரிய மாட்டுது, அவன் விளையாட்டுத்தனமாக பண்ணுறது எதில் நடிக்கிறான், எது உண்மை எது பொய்னே தெரிய மாட்டுதுன்னு சொல்லிட்டு சௌந்தர்யாவும் அவருக்கு வந்துட்டு சப்போர்ட்டும் பண்ணாமல் நடுநிலையான்ற மாதிரியாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஜெஃப்ரி வந்துட்டு இல்லை அவன் நடிக்கிறான், அவன் ஸ்ட்ராட்டஜி பண்ணுறான்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அப்படி இருக்கிறப்ப பிக் பாஸ் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஹாஸ்பிட்டல் ராணவ் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ரூமுக்கு கொண்டு வாங்கன்னு சொல்லி சொன்ன உடனே விஷாலும் அருணும் வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் ரூமுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போனப்போ ராணவுக்கு வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் கண்டிப்பாக சொல்லிட்டு பிக் பாஸோட டாக்டர் வந்துட்டு சொல்லிட்டாங்க. இல்லை ராணவுக்கு வந்துட்டு தோள்பட்டையில் ரொம்ப பெரிய அடிபட்டிருக்கு, அதனால ராணவால் ஒன் மந்த்துக்கு எந்த ஒரு டாஸ்க்கோ எந்த ஒரு இதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இப்போ இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதுதான் அஃபிஷியலான நியூஸ். அதனால ராணவால் ஒன் மந்த்துக்கு எந்த ஒரு இதுவுமே பண்ண முடியாது, எந்த ஒரு டாஸ்க்கோ எந்த ஒரு இதுவுமே பண்ண முடியாது. அண்ட் அதுக்காக ராணவுக்கு வந்துட்டு இப்போ நமக்கு ஒரு மாதத்தில் பிக் பாஸ் முடிவுக்கே வரப்போகுது, அதாவது ஃபைனல் ஷோவே வரப்போகுது. அதனால என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலை. எல்லாரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்காங்க. பிக் பாஸ் டீம் அண்ட் எல்லாருமே சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. முடிவு என்ன எடுப்பாங்கன்றது தெரியாது. ஒருவேளை ராணவ் இப்போயே வந்துட்டு அதிரடியாக பிக் பாஸை வந்துட்டு பிக் பாஸ்லேருந்து குவிட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் ஜெஃப்ரி வந்து இப்படி ராணவுக்கு இந்த அளவுக்கு தோள்பட்டையில் அடிபடுற அளவுக்கு பண்ணினதுனால அவருக்கு ரெட் கார்டு கொடுத்து ஜெஃப்ரியையும் வெளியேற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அஃபீஷியலான நியூஸ் வந்த உடனே நான் உங்களுக்கு மறுபடியும் அப்டேட் பண்ணுறேன். இப்போதைக்கான நியூஸ் வந்துட்டு இதுதான். ஜெ ராணவ் வந்துட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ராணவால் ஒரு த்ரீ வீக்ஸுக்கு, அதாவது ஒன் மந்த்துக்கு எந்த ஒரு விளையாட்டும் விளையாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு Bigg Boss doctor and ஹாஸ்பிட்டலில் இருக்கிற டாக்டர்ஸ் வந்துட்டு அறிவுறுத்தியிருக்காங்க. இது மாதிரி பிக் பாஸோட நியூஸ்க்கு வந்துட்டு உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பிக் பாஸோட லைவ் பார்க்குறதுக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் லைக் பண்ணிக்கோங்க. Thank you friends.